அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. AV Raju போன்ற அடிப்படை அரசியல் அறிவற்றவர்கள் இன்னைக்கு தேவையில்லாத ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக இன்னைக்கு trisha அவர்களை, நடிகை trisha அவர்களை, கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகை, சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் முன்னணி நடிகையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகையை தேவையில்லாமல் இழுத்து தன்னுடைய பிரச்சனையை பெரிதாக காட்ட வேண்டும் என்பதற்காக, அது அனைவரிடமும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக, டிஎம்கேலிருந்து தன்னை நீக்கிவிட்டார்களே, ஸோ அதனால் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக இன்னைக்கு trisha அவர்களையும் சேர்த்து இழுத்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இருக்கிறார் ஏவி ராஜு. இவர் சேலம் மாவட்டத்தில் ஒரு ஒன்றியத்தில் செயலாளராக இருந்தவர், ஒரு ஒன்றிய செயலாளர். ஸோ இவருக்கும் எக்ஸ்எம்எல்ஏ லக்ஷ்மணன் அவருக்கும் ஏதோ குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்திருக்கும் போல். அதை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தீர்க்க வேண்டியதானே, நீதிமன்றத்திற்கு போய் தீர்க்க வேண்டியதானே. அதை விடுத்து தேவையில்லாமல் பேட்டி கொடுத்து முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசி ஒரு அப்பட்டமான ஒரு அவதூறுகளை trisha அவர்கள் மீது பரப்பி விட்டிருக்கிறாரு இந்த ஏவி ராஜு. இவர் சொன்ன உடனே பல யூடியூப் சேனல்களில் 25 லட்சத்திற்கு விலை போனாரா trisha, trisha வுடன் வந்த 5 நடிகைகள் யார் அப்படின்னு கேவலமான ஒரு டைட்டிலை வச்சு ஒரு ஆபாச சொல்லவே அருவருக்கத்தக்க ஒரு பேட்டிகளை கொடுத்துட்ருக்காங்க. ஏவி ராஜு அவர்களுடைய பேட்டியிலே தெரியுது, அவர் அரசியலில் மட்டுமல்ல நார்மலாகவே ஒரு அடிப்படை அறிவற்ற நபர் அப்படின்னு சொல்லி. அவருடைய வார்த்தைகளில் தெளிவென்பதே கிடையாது. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றதும் தெரியாது. எல்லா நடிகைகளை அழைச்சிட்டு வந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போ அதை பேச வேண்டிய தேவை என்ன? உன் பிரச்சனை கடன் பிரச்சனை, நீ யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்க, இல்லை கடன் கொடுத்துருக்குற, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வட்டி பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருந்துட்டு போகுது. உன் பிரச்சனையை பேசாமல் ஒரு குறைந்தபட்ச ஒரு அறிவு இல்லாமல் தேவையில்லாமல் எங்கேயோ இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகையை இழுத்து நீங்கள்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்ட உடனே 25 லட்சம் ரூபாய்க்காக trisha அவர்கள் வருவார்களா? இவர்களை போன்ற அரசியல் வியாதிகளை உள்ளபடியே விரட்டி அடிக்கணும். அவர் பேசுவதையெல்லாம் பார்த்தால் எரிச்சலாக தான் வருது.
அண்ணன் விஷால் அவர்களுக்கு, சேரன் அவர்களுக்குன்னு சொல்லி பேசுகிறாப்புல. அதெல்லாம் பார்க்குறப்ப காமெடியாக தான் இருந்துச்சு. உண்மையிலேயே இவர் வந்து ஒரு பைத்தியக்காரர் போல், மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் அப்படி தான் வந்து தெரிஞ்சு. trisha அம்மா அவர்களுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றாரு. பழக்க தோஷத்தில் trisha வை அம்மாவாக்கிட்டாங்க. ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மான்னு சொல்லி சொல்லியே trisha அம்மா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஸோ இவர்களை போன்ற நபர்கள்லாம் அரசியலில் அழித்தொழிக்கப்பட வேண்டும். அதுதான் வந்து முக்கியமான இலக்கு. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட ப்ரைவேட் லைஃப் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இவரை போன்ற நபர்களால் அதையும் தெருவுக்கு இழுத்து அவர் வந்து நடிகைகளை வச்சுருந்தார், இவர் இதை வச்சுருந்தார், அதெல்லாம் இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? முதல்ல நீங்கள் யார்? நீங்கள் ஒழுக்கமாக ஓக்கியமா? இத்தனை நாள் நீங்கள் வந்து ஏடிஎம்கேல தானே இருந்தீங்க. கூவத்தூரில் அப்படி ஒரு அசிங்கம் நடக்கும் பொழுது உள்ளபடியே வந்து நீங்கள் ஒரு அர்த்தம் கொதிச்சு, நான் வந்து ஒழுக்கமானவன், ஓக்கியமானவன், நான் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன், எனக்கு பணம் முக்கியம் இல்லை, குணம்தான் முக்கியம் அப்படின்ட்டு வெளியே வந்திருக்க வேண்டியதானே. அப்போல்லாம் இருந்துட்டு இப்போ வந்து பல்லிழிச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்துட்ருக்கீங்க, அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. சுற்றி எடப்பாடி ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கை க்ரியேட் பண்ணுறாராம். திரும்பி வந்து இந்த நபரை வந்து கட்சியில் வந்து சேர்க்க வேண்டுமா, கட்சிக்காக வந்து உண்மையாக இருக்கிறாப்ல, எடப்பாடியோட அனுதாபியாக இருக்கிறாராம். சாபக்கேடு. இவர்கள் போன்ற ஒரு இழிபிறவிகள் கட்சியில் இருப்பது, தமிழ்நாட்டில் ஒரு அரசியலில் இருப்பது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. இன்றைக்கி உங்களை கழுவி கழுவி சோசியல் மீடியாவில் ஊற்றுறாங்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா இல்லையா? கூவத்தூர் சம்பவத்தை திரும்ப இழுத்து இன்றைக்கி தனக்குத்தானே அசிங்கப்படுத்தி கொண்ட AV Raju அவர்களே, உங்களை போன்ற நபர்களால் தான் இன்றைக்கி வந்து அரசியலே பால்பட்டு கிடக்கிறது. கடுமையான நடவடிக்கை இவர் மீது எடுக்கப்பட வேண்டும். இதற்கு தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருந்து இவர் எந்தெந்த கேவலமான வார்த்தைகளை பேசினாரோ, சம்பந்தமே இல்லாத ஒரு நடிகைகளை இழுத்து அவதூறு பரப்பினாரோ, அதற்கு இவருக்கு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும். இது போன்ற ஒரு அநாகரிகமான பேச்சுக்களை இனி எவரும் வெளியில் வந்து பேசாதவாறு சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இன்றைக்கி வந்து யூடியூப் இருக்குது அப்படின்றனால ஈஸியாக யார் வேணாலும் யாரை வேணாலும் கேவலப்படுத்தி பேசிட முடியுது. உதாரணத்துக்கு வந்து நிறைய யூடியூப் சேனல்களை வந்து நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி தமிழா தமிழா பாண்டியன் என்ற ஒரு அற்ப பதர் ஒரு அறிவே இல்லாத ஒரு தற்குறி இன்றைக்கி வந்து பேசியிருக்கிறாரு. 6 பேர்த்துக்கு வந்து trisha பத்தலை, ஸோ அதனால் மற்ற நடிகளை வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி trisha அங்கே வந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவன் வந்து புதுசாக ஒன்றை வந்து சொல்கிறான். ராஜு அவருக்கு நீங்கள் என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அதே நடவடிக்கை தமிழா தமிழா பாண்டியன் போன்ற ஒரு அற்ப பதருக்கும் நீங்கள் எடுக்க வேண்டும். அவன் பேசிய வார்த்தைகள் எல்லாம் மிகவும் கொச்சையாக இருக்கிறது. ஏவி ராஜு பேசியதை விட ஒரு மிகவும் அருவருப்பான ஒரு எப்படி அதை வந்து சொல்கிறான் அப்படின்னு தெரில பேட்டியில். இவர்களை போன்ற நபர்களெல்லாம் எதுக்கியா வந்து பேட்டிக்கு அழைக்கிறீங்க? பேட்டிக்கு அழைத்து இல்லாத ஒன்றை சித்தரித்து பேசுவது வந்து எவ்வளோ ஒரு இழிவான செயல். இன்றைக்கி வந்து யூடியூப், நிறையா யூடியூப் சேனல்ஸே வந்து அவதூறுகளின் கூடாரமாகத்தான் மாறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் பாருங்கள், உங்களுடைய வியூஸுக்காகவும் உங்களுடைய லைக்ஸுக்காகவும் இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு கேவலமான செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு கரெக்டான செய்தியை வந்து நீங்கள் மக்களிடத்தில் எடுத்துகிட்டு போகிறதே கிடையாது. தமிழா தமிழா போன்ற ஒரு ஈத்தரையெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்கள் பேட்டி கேட்குறீங்க. அந்த ஆள் வந்து நடக்காத ஒரு சம்பவத்தை வந்து சொல்கிறாரு. ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் 1 கோடி கொடுக்கப்பட்டது, 3 கிலோ தங்கம் கொடுக்கப்பட்டது, trisha விருந்தாக்கப்பட்டார். 6 பேரும் trisha வை கேட்டனால அவர் பயந்துட்டார், முடியாதுன்னு சொன்னனால இன்னும் சில நடிகைகள் அழைத்து வரப்பட்டார்கள், சின்னத்திரை நடிகைகளும் அழைத்து வரப்பட்டார்கள் அப்படின்னு இப்படியான ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை இன்றைக்கி சர்வ சாதாரணமாக தமிழா தமிழா பாண்டியன் போன்ற தற்குறிகளால் பரப்பப்படுகிறது. ஸோ உள்ளபடியே அவரை இனிமேல் வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அவர் பேசுகிறது எல்லாமே வந்து உண்மைக்கு புறம்பானது, கரெக்டான தரவுகளே கிடையாது. அவருடைய பல பேட்டிகளை வந்து பார்த்துட்டேன், ஏதோ பேசணும் அப்படின்றதற்காக பேசுகிறார். இவரை போன்ற நபர்கள்லாம் வந்து இந்த சமூகத்தின் அழுக்குகள், இதெல்லாம் வந்து துடைத்து எறிய வேண்டும். ஸோ கண்டிப்பாக ஏவி ராஜு மற்றும் இந்த தமிழா தமிழா பாண்டியன் போன்ற அடிப்படை அறிவற்றவர்களுக்கு சமூகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும் அப்படின்னு தெரியாத ஒரு இழிவான நபர்களுக்கு இந்த அரசு கட்டாயம் ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும். மக்களும் வந்து இதற்கு சோசியல் மீடியாவில் நல்ல ஒரு பாடத்தை வந்து புகட்டுறாங்க. அதாவது எது அவதூறு அப்படின்றது மக்களுக்கு வந்து இப்போ ஈஸியாக தெரிஞ்சிருது. நீங்கள்லாம் வந்து அப்படியே பாலிஷாக வந்து இந்த ஈயம் பூசிட்டுலாம் போக முடியாது. எது உண்மை, எது பொய், யார் மக்களுக்கானவர்கள், யார் எதற்காக நிற்கிறார்கள், இன்றைய அரசியல் சூழல் என்ன, எப்பேற்பட்டவர்கள் நமக்கை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து ஒரு மாபெரும் புரட்சி சமூக வலைதளங்கள் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இவர்களை போன்ற நபர்களெல்லாம் அரசியலிலிருந்து துடைத்தெறியப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.